மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும். வானோர் தம் அரசே தாயே எம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றெமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயேயாம் ஓ சாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எம்மை பாரும்.